السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹினுடைய திருக்குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நாகரீகம் அடைந்த மனித சமூகம் என்றால் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசுகிற ரப்புல் ஆலமீன் இந்த தன்மை அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்கிறான். وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى, நன்மையின் மீதும் இறையச்சத்தின் மீதும் அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் அதை கட்டளையாகவே சொல்கிறான். மனித சமூகத்திற்கு நீங்கள் செய்தாக வேண்டும் என்கிற கட்டளையை குறிப்பிடுகிற ரப்புல் ஆலமீன் ஒருவருக்கொருவர் உதவி ஒத்தாசையோடு நடந்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்தின் மீது யாரும் உறுதுணையாக இருந்து விடாதீர்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக தெரிவிக்கிறான். உதவி செய்வது என்றால் தேவையுள்ள மனிதர்களுக்கு காசு பணங்களை கொடுப்பதாக இருக்கட்டும், பிளவுபட்டிருக்கிற சமூகத்தில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதாக இருக்கட்டும், அறியாமையால் மூழ்கி இருக்கிற சமூகத்தை கல்வியை கொடுப்பதாக இருக்கட்டும், சிரமங்களில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு கை கொடுப்பதாக இருக்கட்டும், அனைத்தும் இந்த சமூகத்திற்கு நாம் செய்யக்கூடிய உதவிகள் தான். ஏதேனும் ஒரு சமூக பணி நம்மால் நடைபெற வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக தெரிவிக்கிறான். நம் குடும்பத்திற்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை தாண்டி இந்த சமூகத்திற்கு நற்பயன்களை விளைவிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் ஹதீஸ் ஆர்வப்படுத்துகிறது, கட்டாயப்படுத்துகிறது.
அப்படி இந்த சமூகத்தின் சேவைகளில் ஈடுபட வேண்டும், அவர்களுடைய துயர் துடைக்க வேண்டும் என்பதனுடைய ஒரு அங்கமாகத்தான் ஜக்காத்தை அல்லாஹு தாலா கடமையாகவே ஆக்கினான். உங்களுக்கு நாம் வழங்கிய அந்த பொருளாதாரத்தை நீங்கள் கொடுங்கள், நீங்கள் விரும்பினால் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லவில்லை. கட்டாயமாக உங்களுக்கு நாம் வழங்கிய அந்த பொருளை, பொருளாதாரத்தை ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் கொடுத்தாக வேண்டும். ஏனென்றால் அது உங்களுடைய பொருள் அல்ல, அவர்களுக்கு போய் சேர வேண்டிய பொருள்தான். நாம் கொடுத்தது அவர்களுக்கு கொடுப்பதற்காக உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்கிற அடிப்படையில் அல்லாஹு தாலா ஜக்காத்தை கடமையாக்குகிறான் என்றால் சமூக சேவை நிறைந்தவர்களாக இஸ்லாமியர்கள் இருக்க வேண்டும், ஏன் ஒட்டுமொத்த மனித சமூகமும் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இவர்கள்தான் நாகரீகம் மிக்கவர்கள் என்பதையும் அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்டார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹ் மன், அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானவர் யார் மக்களிலேயே? ஒரு சமுதாய தலைவர், ஒரு சமய ஒரு சமய தலைவராக அறியப்படுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுல் இஸ்லாத்தினுடைய தலைவராக இருக்கிறார்கள். அவர்கள் என்னமும் போதித்திருக்கலாம், தொழுங்க, நோன்பு வையுங்க, இன்ன பிற வணக்கங்களை செய்யுங்கள், இத்தனை ரக்காத்துகள் தொழுங்கள் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாமல் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அஹப்புன் நாசி இலல்லாஹ் அன்ஃபஉஹும் லின்னாஸ், மக்களுக்கு யார் அதிகம் பிரயோஜனம் தரக்கூடியவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்த கேள்வி கேட்கப்பட்டது, அல்லாஹுக்கு மிகவும் பிடித்த செயல்பாடுகள், செயல்கள் என்ன என்று கேட்ட கேள்விக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிட்டார்கள். அந்த பட்டியலில் ஒன்று கூட அல்லாஹுக்காக நீங்கள் செய்ய வேண்டும், அதாவது வணக்கம் செய்ய வேண்டும் என்கிற வார்த்தைகள் இடம்பெறவில்லை. ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை நுழைப்பது, அந்த மகிழ்ச்சி இருப்பதற்கு நாம் காரணமாக இருப்பது, ஒருவரினுடைய துன்பத்தை துடைப்பது, ஒருவரினுடைய பசியை போக்குவது, மற்றவருடைய தேவையை நிறைவேற்றுவது. நீங்கள் ஒரு முஸ்லிமினுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நடந்து போகிறீர்கள், சில மைல் தூரம் நீங்கள் நடந்து போகிறீர்கள் என்றால், என்னுடைய இந்த பள்ளி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனாவினுடைய இந்த பள்ளிவாசலில் ஒரு மாத காலம் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய அந்த நன்மையை பெறுவார் அல்லவா, அதை விட அதிகமான நன்மையை பெறுவார் யார்? ஒரு முஸ்லிமுடைய தேவைக்காக நடந்து போகக்கூடியவர்.
இதுதான் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான செயல்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரிசைப்படுத்தினார்கள் என்றால், இந்த இஸ்லாம் என்ன நமக்கு சொல்ல வருகிறது? சமூக பணிகளுள் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் ஹதீஸ் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. தான தர்மங்களை செய்ய வேண்டும், சதக்காக்களை செய்ய வேண்டும் என்பதை ஆர்வப்படுத்துகிறது இஸ்லாம். வேற எந்த மதமும் இப்படி ஆர்வப்படுத்துவதில்லை. நீங்கள் தான தர்மங்களை செய்தால், மற்றவருக்கு கொடுத்தால், இல்லாதவருக்கு வழங்கினால் அவருக்கு தரக்கூடிய அந்தஸ்து என்ன இந்த மார்க்கம் என்பதை சொல்லித் தருகிற போது, இறைவனுடைய கோபம் அடங்கி போவதற்கு நீங்கள் கொடுக்கிற கொஞ்சம் சதக்காவாக இருக்கட்டும், அது காரணமாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், ஒரு மனிதர் சதக்கா கொடுத்து கொண்டே இருக்கிறார், தேவையுள்ள மனிதர்களுக்கு வாரி வழங்கி கொண்டே இருக்கிறார். அவருக்கு அல்லாஹ் தரக்கூடிய மிக பெரும் பரிசு சன்மானம் என்ன? கெட்ட மரணத்தை விட்டும் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. எவ்வளவு அருமையான வார்த்தைகளை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லுகிறார்கள். சமூக சேவை உள்ள மக்களாக இந்த முஸ்லிம்கள் வாழ வேண்டும் என்பதை, மனித சமூகம் திகழ வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி ஆர்வப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானங்கள் என்ன என்பதை வரிசைப்படுத்துகிறார்கள். இந்த சதக்காவிலேயே மிகச்சிறந்த சதக்கா என்ன தெரியுமா? பசித்தவருக்கு உணவு கொடுப்பது. நபி அவர்கள் சொன்னார்கள், ஹியாருக்கும், உங்களிலேயே சிறந்தவர் யார் தெரியுமா? மன் அத்அம துஆம், பசித்தவருக்கு உணவு கொடுக்கக்கூடிய மனிதர் இருக்கிறாரே, அவர்தான் உங்களில் சிறந்தவர். இப்போதும் பாருங்கள், உங்களில் சிறந்தவர் அதிகம் தொழக்கூடியவர், நின்று வணங்கக்கூடியவர், கால் கடுக்க நின்று வணங்கக்கூடியவர் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கலாம். எந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள்? ஹியாருக்கும் மன் அத்அம துஆம், உங்களில் சிறந்தவர் யார் உணவு கொடுக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் பசியோடு இருக்க நீங்கள் வயிறு நிரம்ப சாப்பிடுகிறீர்கள் என்றால் ஒரு முஃமினுடைய பண்பாக இது இருக்க முடியாது. லைசல் முஃமினுல்லதி யஷ்பஉ வ ஜாருஹு ஜாயிஉன் இலா ஜம்பிஹி. பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு காலமும் பசியோடு இருக்க நீங்கள் சாப்பிடாதீர்கள், வயிறு நிரம்ப அவருக்கும் கொடுங்கள். கூடுதலாக நீங்கள் வைக்கிற சமைக்கிற அந்த உணவை கொஞ்சம் தண்ணீரை அதிகப்படுத்தி அவருக்கும் கொடுத்து விடுங்கள். அவர்களுடைய பசி ஆறுவதற்கும் நீங்கள் ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதை அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒருவரினுடைய பசியை போக்குவதுதான் சதகாவிலேயே மிக உன்னதமானது, சிறந்தது. ஏனென்றால் பசி என்பது கொடுமையானது. ஒருவருக்கு மரணம் ஏற்படலாம். பசியால் மரணம் ஏற்படுவது என்பது இருக்கிறது, அதை விட கொடுமை இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. உணவே இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, மெலிந்த தேகத்தோடு இந்த உலகத்தை விட்டும் பிரிகிற, மரணம் அடைகிற அப்படி ஒரு கொடுமை யாருக்கும் வரக்கூடாது. அது மிகவும் மரணத்திலேயே கொடுமையான மரணம் என்பதாக நாம் பார்க்கிறோம். சமீபத்தில் சமூக வலைதளங்களில் அதிக கவனத்தை பெற்ற சோமாலியாவினுடைய எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை பருந்து என்ன செய்கிறது, தூக்கி செல்கிறது. அது மக்களினுடைய மனங்களை கலங்கடிக்க செய்தது, அதிர்ச்சியுற செய்தது. இப்படித்தான் பல்வேறு சமூக மக்கள் இன்றைக்கு பல்வேறு நாடுகளில் பசியால் இறக்கக்கூடிய அந்த விகிதாச்சாரம் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு காசாவினுடைய நிலையை பார்க்கிறோம். போர் என்கிற நிலையை தாண்டி இன்றைக்கு பசியால் அவர்களை கொல்வது என்கிற நிலைக்கு போயிருக்கிறது. அந்த நாட்டு மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் பதிவிடக்கூடிய அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்தால் நிச்சயமாக நம்முடைய மனம் கலங்காமல் இருக்காது. ஒரு தாய் சொல்லுகிறாள், என்னுடைய குழந்தை பசியால் அழுகிறது, பால் கேட்கிறது, தண்ணீர் கேட்கிறது, ஆனால் அந்த குழந்தை இடத்துல என்னால் விளக்க சொல் விளக்கி சொல்ல முடியவில்லை. விலைவாசி உயரத்தில் உச்சத்தில் இருக்கிறது. இரண்டு டாலருக்கு விற்ற ஒரு உணவுப் பொருள் இன்றைக்கு இருநூத்தி ஐம்பது டாலருக்கு விற்கப்படுகிறது, என்னால் வாங்க முடியவில்லை. ஆனால் அந்த குழந்தைக்கு தெரிவதோ பசி மட்டும்தான். அம்மா உணவு கொடு என்று மட்டும் கேட்கிறது. அந்த குழந்தையினுடைய பசியை என்னால் ஆற்ற முடியவில்லை என்று காசாவினுடைய பெண்மணிகள், தாய்மார்கள் சொல்லக்கூடிய செய்தி நம்மை கலங்க செய்கிறது. நபி அவர்கள் ஏழ்மையை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி. முதலாவது குஃப்ரை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஈமான் நம்முடைய உள்ளத்தில் என்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும். நிராகரிப்பை, குஃப்ரை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. அடுத்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடியது என்றால் ஏழ்மையை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய ஏழ்மை என்பது எந்த அளவுக்கு கொண்டு போகும் என்றால் குஃப்ரின் வரைக்கும் கொண்டு போய்விடும். அவர்களுடைய ஈமானினுடைய நம்பிக்கையை கூட தகர்த்து விடக்கூடியதாக இருக்கிறது. அவ்வளவு கொடுமையானது அந்த ஏழ்மை என்பது, பட்டினி என்பது, பசி என்பது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்ததால் இப்படி ஒரு துவாவை இந்த சமூகத்திற்கு கற்றுத்தந்தார்கள். அந்த ஏழ்மையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட அந்த துவாவை கற்றுத்தந்ததினுடைய அந்த அர்த்தத்தை நாம் புரிகிறோம். சமூகத்தில் இயற்கையாக பட்டினி பஞ்சம் ஏற்படுவது என்று சொன்னால் அது எல்லா சமூகத்திலேயும் அவ்வப்போது நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் வேண்டுமென்றே அவர்கள் பட்டினி கிடக்க வேண்டும் என்பதற்காக எல்லை பகுதியில் உணவு ட்ரக்குகளை தடை செய்யப்பட்டு ஒரு சில மாதங்களாக கணக்கில் எழுதுகிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் அதனால் பசியால் துடித்து இறந்திருக்கிறார்கள். அவர்கள் ஊனமுற்றவர்களாக, ஊட்டச்சத்து இல்லாதவர்களாக துடிதுடித்திருக்கிறார்கள்.
குழந்தைகள், ஒரு குழந்தை எடுத்து சொல்கிறது, எனக்கு உணவே இல்லை. ஒரு சிறுவர் பதிவிடுகிறார், உணவே இல்லை எங்களுக்கு சாப்பிடுவதற்கு, எங்களுடைய பசி எப்படி ஆற்றுவது என்று மண்ணை எடுத்து கையில் வைத்துக் கொண்டு இதைத்தான் சாப்பிட முடியும் என்று அவர் பதிவிடுகிறார். இப்படி குழந்தைகளினுடைய மரண ஓலையிலே தினந்தோறும் மர மரண செய்தி ஜனாசாவினுடைய தொழுகையிலே இருக்கக்கூடிய அந்த காசாவினுடைய நிலை குறித்து நாம் யோசிக்கிறோம். அல்லாஹ்வுக்கு நாம் கொடுத்த, அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த உணவுப் பொருட்கள் நம்மை வாழ வைத்திருக்கிற அந்த நிலை குறித்து நன்றி செலுத்துவதோடு, இது போன்ற நிலையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்று நாம் கேட்பதோடு அந்த மக்களுக்காக நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். பிபிசியினுடைய செய்தி அறிக்கை குறிப்பிடுகிறது, இதுவரை இல்லாத ஒரு மோசமான நிலைக்கு காசா தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டு மக்களில் மூன்று மடங்கில் ஒரு பங்கு மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பசியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்ணுவதற்கு உணவுக்கான வாய்ப்பே இல்லை, வெயிலிலே நிற்கிறார்கள். ஒரே ஒரு கவலம், ஒரே ஒரு உணவு கிடைத்து விடாதா, ஒரு நபரினுடைய உணவு கிடைத்து விடாதா என்று நீண்ட வரிசையில் வெயிலில் மணிக்கணக்கில் அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி காத்து கொண்டிருக்கிற போதே ஏற்படுகிற கொடுமை, அங்கேயே அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். பசியால் துடிதுடித்து இறந்து போகிற இந்த நிலை என்பது இப்படிப்பட்ட ஒரு நிலை இதுவரை இல்லாத ஒரு மோசமான நிலையை எட்டியிருக்கிறது என்ற என்று இன்றைக்கு பத்திரிகைகள் தெரிவிக்கிறது. அந்த மக்கள், காசாவினுடைய மக்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்கிற போது நல்லா இருக்கியான்னு கேட்கறது இல்லை. Did you eat today? இன்னைக்கு ஏதாவது சாப்பிட்டியா, இன்னைக்கு ஏதாவது சாப்பிட கிடைச்சதா என்றுதான் அவர்கள் தங்களுக்குள் பரிமாறிக்கொள்கிறார்கள், சுகம் நலம் விசாரித்துக் கொள்கிறார்கள் என்று ஒரு அல் ஜசீரா என்கிற அந்த பத்திரிகை வெளியிடுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி ஒரு மாத காலத்தில் ஆயிரக்கணக்கான ஒரு பட்டினியால் இறந்திருக்கிறார்கள். கொடுமை என்னவென்றால், இறந்த அந்த பட்டியலில் ஐந்து வயதிற்கும் குறைவான குழந்தைகள் தான் அதிகம் என்று ஒரு உண்மையை இன்றைக்கு சமூகம் தெரிவிக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி உணவில்லாமல் இருக்கிறோம் என்று அவர்கள் தொடர்ந்து பதிவிடுகிற அந்த பதிவுகள் உலக மக்களை கலங்கச் செய்கிறது. ஒருவர் சொல்லுகிறார், என்னுடைய பக்கத்து வீட்டினுடைய ஒரே குடும்பத்தை சார்ந்த ஏழு நபர்களும் இறந்து கிடக்கிறார்கள். அவர்களுடைய கடைசி தருணத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தையை நான் கேட்டேன், எங்களுக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, எங்களுக்கு ஏதாவது சாப்பிட கிடைத்தால் நாங்கள் உயிர் பிழைத்து விடுவோம் என்று அவர்கள் அவர்களுடைய சப்தம் என்னுடைய காதுகளில் கேட்டது. என்னால் எந்த உதவியும் செய்ய முடிய முடியவில்லை, நானும் பசியோடு இருக்கிறேன், எந்த உணவும் என்னிடத்தில் இல்லை. அவர்கள் ஏழு பேரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் இறந்து கிடக்கிறார்கள் என்று ஒருவர் பதிவு செய்கிறார். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் ஒரு ரொட்டிக்காக காத்து கிடக்கிற ஒரு சூழல் காசாவினுடைய நிலையாக இருக்கிறது.
இந்த உலக மக்களுக்கு பலவிதமான பழங்களை நாங்கள் கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு we can't to find a single egg. ஒரு முட்டைக்கு கூட வழி இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம். ஒரு முட்டை கிடைச்சா கூட கொஞ்சம் பசி ஆற்றி விடலாமே, ஆனால் அதற்கு கூட வழி இல்லாமல் நாங்கள் திகைத்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் பதிவு செய்கிறார்கள். தினந்தோறும் நோன்பு தான், சகரும் இல்லை இஃப்தாரும் இல்லை. தினந்தோறும் நோன்பு இருக்கிற ஒரு சூழல் காசா மக்களினுடைய நிலையாக இருக்கிறது. ஒரு கட்டுரையினுடைய தலைப்பாக எழுதக்கூடிய செய்தி இந்த சமூகத்தில் அதிர்ச்சி ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. காசாவில் மனிதர்கள் வாழ்வதை விட இறப்பு என்பது எளிதானது. இறந்து போறது ரொம்ப எளிது, ஆனால் அந்த நாட்டிலே அந்த பகுதியிலே வாழ்வது என்பது மிகவும் சிரமத்திற்குள்ளதாக ஆகிவிட்டது என்று ஒரு கட்டுரையினுடைய தலைப்பாகவே எழுதுகிறார்கள். இந்த கொடுமைகளை எல்லாம் உலகம் சப்தம் இல்லாமல் பார்த்து கொண்டிருக்கிறது. அதை குறித்துண்டான குரல் கொடுப்பதும் அந்த மக்களுக்காக பரிந்து பேசுவதற்கும் உண்டான உலக நாடுகள் தயங்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஏனென்றால் போன மாதம் வரைக்கும் ட்ரக்குகள் உள்ளே போகவில்லை. உலக நாடுகளினுடைய தொடர் பிரச்சனையால் நீங்கள் இவ்வாறு செய்யக்கூடாது என்கிற அழுத்தத்தால் இப்போது சமீப ஒரு பத்து நாட்களாக உள்ளே உணவுப் பொருட்கள் வருகிறது. ஆனால் பத்து பத்தவில்லை, பற்றாக்குறையாக இருக்கிறது என்றாலும் கூட உலக நாடுகளினுடைய குரல் இருக்கிறதே, ஒரு அழுத்தம் இருக்கிறதே, ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பது ஒரு ஆறுதலுக்குரியது என்கிற போது நம்மால் அவர்களுக்கு எப்படி உதவி செய்ய முடியுமோ அந்த விதத்தில் போய் சேர்கிற அளவில் செய்யக்கூடிய உதவி அல்லாஹ்விடத்திலே மிகுந்த பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. முதலில் நாம் இந்த நேரத்தில் நியத்து வைக்கிறோம். நம்முடைய குடும்பத்திலும் சரியான உணவை உண்ண முடியாத அப்படி ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய சொந்தங்களிலும் இருக்கலாம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அண்டை வீட்டார்களுக்கு மத்தியிலையும் பசியோடு இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை ஆரம்பத்தில் சொன்னோம், பக்கத்து வீட்டுக்காரர் பசியோடு இருக்க நீங்கள் வயிறு நிரம்ப உண்ண வேண்டாம், அது ஒரு முஃமினுடைய பண்பல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. அப்படி பக்கத்து வீட்டுக்காரனுடைய பசியை போக்கக்கூடிய ஒரு நிலை என்பது தினந்தோறும் நம்மால் நடைபெற்றதென்றால் அதை விட ஒரு பெரிய நன்மை இந்த உலகத்தில் இருக்க முடியாது. நாம் செய்யக்கூடிய அமல்களை விட அது நமக்கு அதிக நன்மையை பெற்று தந்து விடும் என்கிற யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம், வீண் விரயத்தை தவிர்ப்போம். எத்தனை மக்கள் பட்டினியோடு பசியோடு இருக்கிற இந்த நேரத்தில் நாம் உணவுகளை வீணடித்து கொட்டுகிறோம் என்றால் நம்மை விட மிக பெரும் பாவிகள் யார் இருக்க முடியும்? அதை விட்டு முழுமையாக தவிர்த்து தேவைக்கு உணவு வைத்துக் கொள்வதிலிருந்து, ஏற்பாடு செய்வதிலிருந்து, மிச்சப்படுகிற அந்த உணவை தேவையான மக்களுக்கு, பட்டினியோடு இருக்கிற அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது வரைக்கும் உண்டான அந்த நிலை, அது இன்றிலிருந்தும் நாம் உறுதி எடுப்போம். அதுபோல் உலகுக்கு இந்த காசாவினுடைய செய்தியை கொண்டு போய் தொடர்ந்து சேர்ப்பது என்பது மிக முக்கியமானது. ஒரு அழுத்தம் என்பது மிக முக்கியமான மாற்றத்திற்கு காரணமாக இருக்கிறது என்கிற போது, இது போன்ற நிலை என்பது ஒரு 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 மாதத்திற்கு நாம் அதை குறித்து அந்த செய்தியை குறித்து படித்தோம், செய்திகளை பகிர்ந்தோம் என்றில்லாமல் அவ்வப்போது தொடர்ந்து போகிற இந்த கொடுமைகளை இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காண்பிக்கக்கூடிய நம்முடைய சமூக வலைதளங்களால் இந்த சமூகத்திற்கு உலகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டிய அந்த பொறுப்பும் நமக்கானது. மிக முக்கியமாக நாம் அவர்களுக்காக துவா செய்வது, யா அல்லாஹ் இப்படிப்பட்ட அந்த நிலையை விட்டும் அவர்களை பாதுகாப்பாயா. அவர்கள் இறப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான், ஏன் அவர்கள் கொல்லப்பட வேண்டும்? காசாவினுடைய மக்கள் எதற்காக இப்படி பட்டினி கிடந்து கொல்லப்பட வேண்டும் என்றால் ஒரே ஒரு காரணம்தான், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள், கலிமா சொல்லியிருக்கிறார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் இவ்வளவு கொடுமைகளும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களை, உன்னை நம்பி இருக்கிற இந்த மக்களை நீ பாதுகாப்பாயாக, அவர்களுடைய பசியையும் பட்டினியும் போக்குவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அத்தனை துயர்களையும் துடைத்து உலக மக்களுக்கு நிம்மதியை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.